அனைவருக்கும் வணக்கம். ஓம் ஸ்ரீ பாலாயே நமக. ஸ்ரீ பாலா சதகம் இருபத்தி ஆறாம் பாடல். பாலா புண்ணியா புனித அவதார லீலாவதி கோமதி வேதரூபி சத்ய பிரத்யட்ச சுந்தரி தாய்க்குலத்தின் மனவலிமையும் அவர்களின் சௌபாகியமும் பாலாம்பா உன்னருளே மஞ்சள் குங்குமத்தின் மாங்கல்யமே மாங்கல்ய பிரதாயினி. பாடலின் விளக்கம். பாலா புண்ணியா புனித அவதார லீலாவதி. அம்பிகை மகா திரிபுர சுந்தரியே பாலாம்பிகையாக அவதாரம் செய்தார். அதே போல அம்பிகை பல்வேறு சக்தி ரூபங்களில் மட்டுமல்லாமல் பல்வேறு தேவதை ரூபங்களிலும் வெளிப்பட்டு ஆங்காங்கே ஏற்படக்கூடிய அதர்மத்தை வேரோடு களைந்தாள் என்பதே புண்ணிய புராணங்கள் நமக்கு காட்டும் வழியாகும். அப்பேற்பட்ட பாலாம்பிகையை ஸ்ரீ கோமதி அம்பிகையாகவும் அவதாரம் செய்தாள். அவளே காயத்ரி தேவியாகவும் அவதரித்தாள். அவளே சத்திய பிரத்யட்ச சுந்தரியாகவும் இருக்கிறாள். எப்படி கண்ணன் கீதையில் சொல்கிறான், அதாவது எப்போதெல்லாம் தர்மம் தலை தாழ்கிறதோ அப்போதெல்லாம் அந்த தர்மத்தை காப்பாற்ற நான் அவதரிப்பேன் என்பதற்கேற்ப அம்பிகை யுகங்கள் தோறும் அவதரித்து கொண்டே இருக்கிறாள். அவளுடைய அவதாரத்திற்கு ஒரு முடிவே கிடையாது எனும்படியாக அமைந்திருக்கிறது அவளுடைய மகாத்மியம் மகாசரித்தமும். தாய்க்குலத்தின் மன வலிமையும் அவர்களின் சௌபாகியமும் பாலாம்பா உன்னருளே, அதுவே நிதர்சனமான உண்மை. தாய்க்குலம் அதாவது மகளிர்களே தேவியின் அம்சமாக கருதப்படுகின்றார்கள். அப்படி தேவியின் அம்சமாக இருக்கக்கூடிய அந்த தாய்க்குலத்தின் மன வலிமையும் மன தைரியமுமே ஒவ்வொரு குடும்பத்தையும் நகர்த்தி கொண்டு செல்கிறது என்பதே உண்மை. அப்படி ஒவ்வொரு குடும்பத்தையும் நகர்த்தி கொண்டு செல்வது ஒரு குழந்தை வளர்ப்பிலிருந்து, ஒரு செல்வத்தை சேமிப்பதிலிருந்து, கணவனை திருத்துவதிலிருந்து, வழி நடத்துவதிலிருந்து என ஒவ்வொரு குடும்பத்தையுமே நகர்த்துவது தாய்க்குலத்தின் கையில் இருப்பது. தாய்க்குலத்தின் மூல சக்தியாய் இருப்பது அன்னை ஆதிபராசக்தி. அந்த ஆதிபராசக்தியே பாலாம்பிகை ஆவாள். அப்படி தாய்க்குலத்தின் மன வலிமையும் மன தைரியமும் ஸ்ரீ பாலாவின் அனுகிரகமே ஆகும். மஞ்சள் குங்குமத்தின் மங்களமே மாங்கல்ய பிரதாயினி என்பது பாலையை புகழ்கின்ற ஒரு அழகான வாசகமாகும். மஞ்சள் குங்குமம் மங்களமானது. ஏன் மங்களமானது என்றால் பாலை அதை உபயோகிக்கிறாள் என்பதால் அது மங்களமாகிறது. மஞ்சள் குங்குமத்திற்கும் மங்களத்தை தந்தவள் எங்கள் பாலா மாங்கல்ய பிரதாயினி. மாங்கல்யம் என்பது திருமணத்தை மட்டும் குறிப்பதன்று, வெற்றியையும் குறிப்பது, மங்களத்தையும் குறிப்பது. அமங்கலம் என்ற சொல்லே இல்லாமல் மங்களகரமாகவே அனைத்தையும் நடத்தி வைத்து ஒரு மனிதனை வாழ வைத்து நிறைவான மோட்சத்தையும் தருபவள் ஸ்ரீ பாலாம்பிகை ஆவாள். ஒவ்வொரு செயலுமே மங்களகரமாய் அமைவதற்கு ஸ்ரீ பாலாம்பிகையின் அருள் நிச்சயம் தேவைப்படுகிறது. அப்பேற்பட்ட பாலாம்பிகை நாம் தினமும் வழிபாடு செய்வோம். அன்னை அனுகிரகம் செய்வாள். ஓம் சக்தி.